Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இன்னைக்கு நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்னா யந்திரம், மூலிகை, மந்திரம், இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன யந்திரம், என்ன மூலிகை, என்ன மந்திரம்? ஒரு யந்திரத்தை ஒரு ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு யந்திரம் சொல்லுவாங்க. யந்திரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அது ஒரு குறியீடு. இந்த குறியீடை வந்து ஆதி காலத்துலேருந்தே நம்மளுக்கு மக்கள் என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோலத்தின் மூலியமா ஒரு கிரகங்களுடைய ஒரு குறியீடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் ஒரு குறியீடு, ஸ்டார் ஒரு குறியீடு, நம்மளுக்கு வேல் ஒரு குறியீடு, எல்லாமே ஒரு குறியீடு தானே. அந்த குறியீட்டின் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வடிவமே கிடைக்குது. அப்போது அதன்படி தான் ஒரு பஞ்சலோக தகட்டில் ஒரு குறியீடை கொடுத்தாங்க. அப்போ இந்த குறியீடு எதுக்குன்னா, உங்க உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பிரச்சனையோ அதுக்குண்டான குறியீடை வச்சு நீ வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுல தான் நம்ம இருக்கோம். அதன் அடிப்படையில தான் நான் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு இந்த குறியீட்டின் மூலியமா ஒவ்வொரு தகுடு இந்த ராசிக்கு இருக்கு, இந்த லக்னத்துக்கு இருக்கு, அடுத்தது இந்த மாதிரியான ஒரு மூலிகை இருக்கு, இந்த மந்திரம் இருக்கு, இதை இதை வச்சு வழிபட்டா சீக்கிரம் போய் அந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இப்ப வழி தெரியாம தானே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரே பண்ண, ப்ரேனா என்னன்னு சொல்லுவாங்க, இப்படி போய் சாமி என்னை காப்பாத்து. ஒரு ப்ரேயருக்குன்னு ஒரு வலிமை இருக்கு, வழிமுறை இருக்கு. இப்ப அர்ச்சனை பண்றோம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு வழிமுறையில தான் நம்ம வந்து அவங்க ப்ரே பண்றாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் அதன் வழிமுறையில தான் பண்ணணும். அப்போ நான் சொல்லக்கூடிய யந்திரம் எப்படி வச்சுக்கணும்னா, நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சொல்லக்கூடியது காரிய யந்திரம். ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதணும். அப்பதான் அந்த காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு. இந்த மெழுகுல ஒரு விஷயம் எழுதும் போது நம்ம கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் எழுதவே முடியாது. அதை நீங்கள் வந்து கடையில் கொடுத்தோ பண்ணியோ தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காரியத்துல எழுதக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட நல்ல தெய்வ அம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஜோ ஜோதிடர் இல்லாட்டி இது நானும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், நான் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கேன். அதுக்குரிய மூலிகை சொல்லுவேன், அந்த மூலிகையும் உங்களுக்கு கிடைக்கலனாலும் அதையும் நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த மந்திரம், அப்போ ஒரு மந்திரத்தை நீங்க ஊடுருவும் போது அந்த மூலிகையும் அதில் அது அதன் மேல பண்ணி, மூலிகைனாவே சஞ்சீவினின்னு அர்த்தம். அப்ப அந்த சஞ்சீவினி அதுல இருக்கும்போது ஊடுருவர் சக்தி கண்டிப்பா சீக்கிரம் அந்த எந்திரத்துக்கு உண்டாகும். அப்ப எந்த எந்திரத்தை நம்ம கொடுக்குறோமோ அந்த யந்திரம் உங்களுடைய ராசி லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சுதான் நான் விரிவாக்கமா ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் நான் சொல்ல போறேன், சரிங்களா? அப்ப அதை நீங்க பயன்படுத்தி நீங்க நல்ல முறையில நீங்க செயல்பட்டு வந்தா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விசேஷமும் காலமும் உண்டாகும். முதல் ராசியான மேச ராசி மேச லக்னக்காரங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் சொல்றது உங்களுக்கு பொருந்தும். அப்ப இந்த முதல் ராசி அப்படிங்கறதுக்கு அதிபதி யாரு? மேசத்துக்கு செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் வீட்டுல யார் அங்க உச்சம் பெறுவாரு? சூரிய பகவான். அப்ப இந்த சூரிய பகவான் அங்க அஞ்சு கூடியவர் அங்க சூரிய பகவான் உச்சம் பெறார். அப்ப செவ்வாய் சூரியன் சேர்ந்தால் மிகவும் விசேஷமான ஒரு அமைப்பு. அப்ப அங்க முதன்மைங்கிற ஒரு இடம் ஏன் வந்ததுன்னா அங்க சூரிய பகவானும் அங்க உச்சம் பெறுகிறார் இல்லைங்களா? அப்ப லக்னாதிபதியும் அங்க பலம் பெறார். அப்ப இந்த ரெண்டுத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்புல லக்னமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசிநாதனா இருந்தாலும் சரி, உங்க நான் சொல்லக்கூடிய யந்திரம் மந்திரம் மூலிகை இதை வச்சுக்கிட்டு நீங்க வழிபட்டு வந்தா அந்த ராசியும் லக்னமும் பலம் பெறும். ஃபர்ஸ்ட் மேச ராசி மேச லக்னத்துக்கு முருகப்பெருமானுடைய யந்திரம், முருகப்பெருமானுடைய யந்திரம் பால சண்முக சடாட்சர யந்திரம், பால சண்முக சடாட்சர யந்திரத்தை நீங்க வச்சுக்கணும். இந்த யந்திரத்தின் மேல யந்திரத்தின் மேல விபூதி ஒரு தட்டுல இந்த யந்திரத்தை வச்சுக்கோங்க. இந்த யந்திரத்து மேல விபூதி பரப்பிக்கோங்க. நான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமா தான் சொல்லுவேன், நீங்க அதன்படி செஞ்சுட்டு வாங்க. அப்ப இந்த விபூதியை பரப்பி அந்த தகுடை நீங்க மறைச்சிடணும். அந்த விபூதிக்கு மேல மூலிகை, வைகுண்ட மூலிகைன்னு இருக்கு, வைகுண்ட மூலிகை. இந்த மூலிகையை நீங்க பறிச்சு அந்த எந்திரத்துக்கு மேல விபூதி இருக்கு இல்லையா, அந்த விபூதி மேல நீங்க அந்த எந்திரத்துக்கு மேல போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு வரணும். உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஃபர்ஸ்ட் எந்திரத்தை நீங்க வந்து தட்டுல வச்சு அது மேல விபூதி பரப்பி அது மேல நான் சொல்லக்கூடிய மூலிகை வச்சிருக்கீங்க. இதற்கு ஒரு மந்திரம். மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சம் சரவண பவாய, ஓம் சம் சரவண பவாய ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. புரியுதா உங்களுக்கு? ஓம் சம் சரவண பவாய ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இத இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லிட்டு வாங்க. அற்புத பலன். இந்த லக்னாதிபதியாகவும் சரி ராசிநாதனாகவும் சரி சூப்பரா உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிடும். இப்போ நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இதுல இப்ப நீங்க வந்து ஒரு ராசியா இருக்கலாம், இப்ப நீங்க வந்து மேச ராசியா இருக்கலாம், உங்க லக்னம் சிம்ம லக்னமா இருக்கும். அப்போ நான் பன்னெண்டு ராசிக்கும் தான் சொல்லுவேன். அப்ப நீங்க அதை வழிமுறை எப்படி கொண்டு வரணும்னா மேச ராசிக்கும் எடுத்துக்கணும், சிம்ம ராசிக்கும் எடுத்துக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். புரியுதுங்களா? இதை நீங்க பண்ணிட்டு வாங்க, அற்புதமான ஒரு பலனை அனுபவிப்பீங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.